திருச்செங்கோடு அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் மலைக்கோவிலுக்கு ரோப்கார் அமைக்கும் இடத்தினை வருவாய்த்துறை அதிகாரிகளுடன் KMDK ER Eswaran MLA அவர்கள் பார்வையிட்டார். ஜனநாயகன் பட சென்சார் வழக்கை வாபஸ் பெற பட தயாரிப்பு நிறுவனத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி. படத்தை மறு தணிக்கைக்கு அனுப்புவதால் வழக்கை வாபஸ் பெறுவதாக தயாரிப்பு நிறுவனம் கோரியிருந்த நிலையில் அதனை ஏற்று வழக்கை தள்ளுபடி செய்தார் நீதிபதி BD Asha. Chandrayaan 4 விண்கலம் பாதுகாப்பாக தரையிறங்க தகுதியான இடமாக நிலவின் தென் துருவத்தை தேர்வு செய்தது இஸ்ரோ. 2023 சந்திராயன் 3 தரையிறக்கப்பட்ட இடத்திற்கு அருகிலேயே தரையிறக்க திட்டம். நிலவின் மண்ணை பூமிக்கு எடுத்து வரும் மிகவும் சிக்கலான திட்டமான இது 2028 ஆண்டில் செயல்படுத்தப்பட உள்ளது. நீண்டகால காத்திருப்புக்கு பின் GeForce Now cloud gaming சேவையை இந்தியாவில் விரைவில் அறிமுகம் செய்ய நொய்டியா நிறுவனம் திட்டம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சுற்றுப்புற மேம்பாட்டிற்கு ரூபாய் 450 கோடி ஒதுக்கீடு செய்து மாநகராட்சி பட்ஜெட்டில் அறிவிப்பு. ஒரு இடத்தில் 3 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றும் அதிகாரிகள் சொந்த மாவட்டத்தில் பணியாற்றும் அதிகாரிகளை இடம் மாற்றம் செய்ய தேர்தல் ஆணையம் உத்தரவு. விரைவில் தேர்தல் வர உள்ள தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட மாநில தலைமைச் செயலாளர்களுக்கு உத்தரவு பிறப்பிப்பு. நீலகிரி மாவட்டத்தில் ஊட்டி அருகே உள்ள பார்சன்ஸ் வேலி நீர்மின் நிலைய பகுதியில் இரவு நேரத்தில் 2 புலிகள் நடமாடியதை அங்குள்ள பணியாளர்கள் கண்டுள்ளனர். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. PF கணக்கில் உள்ள பணத்தை UPI மூலமாக சில நிமிடங்களிலேயே நேரடியாக வங்கி கணக்கிற்கு மாற்றிக்கொள்ளும் புதிய வசதியை EPFO அறிமுகப்படுத்த உள்ளது. இதற்காக பிரத்யேக மொபைல் செயலி உருவாக்கப்பட்டு வருவதாகவும் வரும் ஏப்ரல் மாதம் முதல் இந்த சேவை பயன்பாட்டிற்கு வரும் என்றும் தகவல். மணிப்பூரில் மீண்டும் வன்முறை காரணமாக உக்ருல் பகுதிகள் 5 நாட்களுக்கு இணைய சேவைகள் நிறுத்தம். மணிப்பூர் மாநிலம் உக்ருல் மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள வன்முறை காரணமாக மீண்டும் பதற்றம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.